சில பேர் என்ன அரிசி நூறுரூவா அரிசி வாங்கி கொடுத்தாலும் சரி, நாட்டு பொன்னி வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு அரிசி வெந்தும் ஒரு அரிசி வேகாமலும் வேகாமலும் தண்ணியாகவும் குழவாகவும் அப்படியே இருக்கும். அது என்ன காரணம்னா அரிசியை போட்டு போட்டு போய் நாடாம் பார்க்குறது, அப்புறம் லாஸ்ட்டில் வந்து அடிக்கிறது பொங்கி ஊற்றி நாசமாக போனோன்னு. இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை கிண்டி விட்டால் தான் அந்த சோறு நல்லா பதமாக பூ போல் இருக்கும். இது வந்து நாட்டு மருந்து. இது நாட்டு மருந்து. மெயினாக நாட்டு மருந்து கஷாயம். கஷாயம் இதில் மெயினாக என்ன இலை இருக்குன்னா அரச இலை இருக்குது. அடிக்கடி யூரின் போகிறதுக்கு அற்புதமான மருந்து. இதில் மெயின் அரச இலை போட்டிருக்கு. பார்த்தோம் அதுக்கு சும்மா வெறும் அரச இலையை மட்டும் காய்ச்சாம போடாங்க, சோம்பு, சீரகம், ஏலக்காய், மிளகு இதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நானாக. இதை கஷாயத்தை வடிகட்டி குடிச்சு பாருங்க, அப்படி தூக்கம் வரும். அடிக்கடி யூரின் போகிறது தேவையாகும். அற்புதமான கஷாயம், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம்.